السلام عليكم ورحمة الله وبركاته. عن ابن مسعود رضي الله عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: من قرأ حرفا من كتاب الله فله به حسنة والحسنة بعشر أمثالها. لا أقول ألف لام ميم حرف ألف حرف ولام حرف وميم حرف. ஹஸ்ரத் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஒருவர் அல்லாஹ்வின் வேதத்திலிருந்து ஒரு எழுத்தை ஓதினால் அதற்காக அவருக்கு ஒரு நன்மை உண்டு. அந்த ஒரு நன்மை அது போன்று 10 நன்மைகளுக்கு சமமாகும். அலிஃப் லாம் மீம் என்பது ஒரு எழுத்து என நான் சொல்லவில்லை. அலிஃப் ஒரு எழுத்து, லாம் ஒரு எழுத்து, மீம் ஒரு எழுத்து என்பதாகும் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளினார்கள். இந்த ஹதீஸில் கருத்து என்னவென்றால், மற்ற அமல்கள் எல்லாம் ஒரு செயலின் பல பிரிவுகள் சேர்ந்து ஒரு முழுமையான செயலாக கணிக்கப்படுகிறது. ஆனால் குர்ஆனுடைய விஷயத்தில் அவ்வாறு இல்லை. அதனுடைய பிரிவுகளில் ஒவ்வொன்றுக்கும் ஒரு முழு அமலாக கணிக்கப்படுகிறது என்பதாகும். எனவேதான் பரிசுத்த வேதத்தின் ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒவ்வொரு நன்மை உண்டு என கணிக்கப்பட்டுள்ளது. மேலும் மன் ஜாஅ பில் ஹஸனத்தி ஃபலஹு அஷ்ரு அம்சாலிஹா, எவர் ஒரு நன்மை செய்கிறாரோ அவருக்கு அது போன்ற 10 மடங்கு நன்மைகள் இருக்கின்றன என்று அல்லாஹு தஆலா கூறிய முறைப்படி 10 மடங்கு கிடைத்து விடுகிறது. இதுவும் குறைந்த அளவுதான். வல்லாஹு யுலாஇஃபு லிமன் யஷாஉ, அல்லாஹு தஆலா தான் நாடியவர்க்கு இன்னும் அதனை இரட்டிப்பாக்கிறான். இன்ஷா அல்லாஹ் நம் குர்ஆனை அழகான முறையில் ஓதி அதிகமான நன்மைகள் சம்பாதிப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.